ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் எதிர்ப்பட்டு அடியேன் தாசன் என்று தண்டனிட்டால் பிரதிவந்தனம் பண்ணி ஆதரம் காட்டாது போதல் மகாபசாரமாகும். தாசபூதாஸ்வத சர்வே ஹ்யாத்மனః பரமாத்மனஹ. எல்லா ஜீவாத்மாக்களும் இயல்பாகவே பரமபுருஷனுக்கு ஆட்பட்டவர்கள் என்று பகவத் சாஸ்திரம். பாகவதர்கள் பரமனுடைய திருவடி ஸ்தானியராய் வந்தனத்துக்குரியவர். உற்றது முன்னடியார் கடிமை என்ற திருமந்தர சாரார்த்தம் எப்போதும் அனுஷ்டிக்கத்தக்கது. ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய பிறப்பிலோ ஆச்சாரத்திலோ நடத்தையிலோ குற்றங்கண்டால் அதை பிறரிடம் சொல்லலாகாது. அவனிடமுள்ள போற்றத்தக்க விஷயங்களையே பிரகாசப்படுத்த வேண்டும். கீதை ஒன்பது முப்பது. அபிச்சேத் சுதுராச்சாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுரேவ சமந்தவ்யக என்ற ஸ்லோகத்தையும் திருமாலையில் மேம்பொருள் பாசுரத்துக்கு மேல் பாசுரங்களையும் நோக்குக. பகவத் பாகவத ஸ்ரீபாத தீர்த்தத்தை சாமானிய ஜனங்கள் பார்வையில் ஸ்வீகரிக்க உட்கொள்ளக்கூடாது. சாதுக்களின் ஸ்ரீபாத தீர்த்தத்தின் பெருமையை உணராதவர்கள் பார்வையில் ஸ்வீகரிக்க உட்கொள்ளக்கூடாது என்பது கருத்து.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.